ஹரே கிருஷ்ணா. தெய்வ திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 3, பகுதி 1, பராமரிப்பு, அத்தியாயம் 6, விஸ்வரூபத்தின் சிருஷ்டி, பதம் 5. வரேண விசதா ஸ்வஸ்மின் மாத்ரயா விஸ்வஸ்ருக்கன சுக்ஷோபான்யோன்யம் ஆசாத்திய யஸ்மின் லோகாஸ் சராச்சரா. மொழிபெயர்ப்பு. பகவான் தமது விரிவங்க ரூபத்தில் பிரபஞ்ச சிருஷ்டியின் மூலப்பொருட்களுக்குள் நுழைந்த பொழுது அவை பகவானின் விஸ்வரூபமாக மாற்றமடைந்தன. இந்த விஸ்வரூபத்திற்குள் தான் எல்லா கிரக அமைப்புகளும் அசையும் அசையாத படைப்புகளும் ஓய்வெடுக்கின்றன. பொருளுரை: பிரபஞ்ச சிருஷ்டியின் எல்லா மூலப்பொருட்களும் ஜடத்தால் ஆனவை ஆகும். அவற்றிற்கு சுயமாக விரிவடையும் ஆற்றல் கிடையாது. அவற்றை விரிவடையச் செய்வதற்கு பகவான் தமது விரிவங்க ரூபத்தில் அவற்றுக்குள் நுழைய வேண்டி உள்ளது. ஜடப்பொருளால் ஆன்மீக தூண்டுதல் இல்லாமல் பெருகவோ அல்லது குறையவோ முடியாது என்பதையே இது குறிக்கிறது. ஜடம் ஆன்மீகத்திலிருந்து உற்பத்தியாகிறது. பிறகு ஆன்மீக தூண்டுதலால் மட்டுமே அது பெருக்கமடைகிறது. குறைமதியாளர்களால் தவறாக கணக்கிடப்படுவது போல் மொத்த பிரபஞ்ச சிருஷ்டியானது அதன் விஸ்வரூபத்தை தானாகவே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜடத்திற்குள் உயிர் சக்தி இருக்கும் வரை தேவைக்கேற்ப அதனால் விரிவடைய முடியும். ஆனால் உயிர் சக்தி இல்லையென்றால் ஜடத்தின் வேகம் நின்றுவிடும். உதாரணமாக, ஒரு ஜீவராசியின் ஜட உடலுக்குள் ஆன்மீக உணர்வு இருக்கும் வரை தேவையான அளவுக்கு உடல் வளர்கிறது. ஆனால் ஆன்மீக உணர்வில்லாத உயிரற்ற ஒரு ஜட உடல் வளர்வதில்லை. பகவத்கீதையில் ஆன்மீக உணர்வுக்குத்தான் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது, உடலுக்கல்ல. நம்முடைய சிறிய உடல்களில் நாம் அனுபவிப்பதைப் போன்ற அதே முறையால்தான் முழு பிரபஞ்ச உடலும் வளர்கிறது. ஆயினும் தனிப்பட்ட அணு ஆத்மாதான் பிரபஞ்ச ரூபத்திற்கு காரணம் என்று முட்டாள்தனமாக ஒருவன் நினைக்கக்கூடாது. விராட் ரூபத்தினுள் பகவான் அவரது விரிவங்க அம்சத்தில் இருப்பதால்தான் அப்பிரபஞ்ச ரூபம் விராட் ரூபம் என்று அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா.